ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா தாலி பிரித்து போடும் ஃபங்க்ஷன் தான் நம்ம வந்து பார்க்குறோம். உடனடியாக மேரேஜ் முடிஞ்ச மூணா நாளே பிரித்து போட்டாச்சு. ஏன்னா எல்லா ரிலேட்டிவும் இருக்கிறப்பயே போட்டுட்டாங்க. அதோடு இல்லாமல் மாப்பிள்ளைக்கும் வந்து கொஞ்ச நாள் லீவு தான், அதனால் அந்த ஃபங்க்ஷனும் அதுலேயே வந்து பண்ணியாச்சு. இது வந்து பொண்ணு வீட்டில் தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து இலையெல்லாம் போட்டு அதில் வந்து வாழைப்பழம், பழம் எல்லாமே வைப்பாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி வைப்பாங்க. அதுதான் இம்பார்ட்டன்ட். அதை பிடிச்சி வச்சுட்டு மேலே வந்து அருகம்புல் வச்சு அது பக்கத்துலேயே லெமன் வைப்பாங்க. அதுக்கப்புறம் தாலி கயிறு, குங்குமம், வெத்தலை பாக்கு எல்லாத்தையும் வைப்பாங்க. அந்த வெத்தலை மேலே தான் மஞ்சள் பிள்ளையார் வைப்பாங்க. வச்சுட்டு அதில் வந்து குங்குமம் வைப்பாங்க. குங்குமம் வச்சு அப்புறம் காசு வைப்பாங்க. எல்லாமே வந்து அந்த இதெல்லாம் பிள்ளையாரெலாம் பிடிப்பாங்க. என்ன பிள்ளையார்னா அரிசி பிள்ளையார் இதெல்லாம் பிடிப்பாங்க. அது கொஞ்சம் உதிரியாக போயிடுச்சின்னு ஓரமாக வச்சுட்டாங்க. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா எப் எல்லா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வாங்குகிற மாதிரி வாங்கியிருந்தாங்க. தேங்காய் கூட பார்த்திங்கன்னா மஞ்சள் தடவி அந்த குங்குமம்லாம் வச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா குத்து விளக்கு ஏற்றி ரெண்டு சைடும் வச்சுட்டு அது வந்து சாம்பிராணி போட்டு தேங்காயெலாம் உடச்சி அந்த தேங்காய் வந்து இலையில ரெண்டு சைடும் வச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பொண்ணை வந்து உட்கார வைப்பாங்க. உட்கார வச்ச பிறகு அந்த மாங்கல்யம் வந்து அந்த கயிறு, மாங்கல்ய கயிறு வந்து மூத்தவங்க யாராவது அவங்க தான் கழட்டுவாங்க. அதை கழட்டி அப்படி எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மஞ்சள் கட்டின கயிறை வந்து அதில் கழுத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் க ரிமூவ் பண்ணுவாங்க. அது வந்து எல்லாமே எப்பொழுதும் எல்லாருமே பண்ணுறது தான். அதை பண்ணிவிட்டு என்னென்னலாம் நம்ம அதில் போடுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாங்கல்யம் அதோடு சேர்த்து குண்டு போட்டிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து மாங்கல்யம் மாங்கல்யம் மட்டும் போட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வந்து குண்டு சேர்த்து போடுறாங்க. அதில் வந்து என்னென்ன கோக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த க அந்த முடிச்ச கழட்டுறதே பெரிய விஷயமா இருக்குங்க. ஆனால் இது மூணா நாளுன்றதுனால ஈஸியாக போயிடுச்சு. எனக்கெல்லாம் வந்து ஒன் மந்த்து கழித்து போட்டாங்க. அது கழட்டுறது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அது அதில் வந்து மாங்கல்யத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து கோப்பாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு சைடும் குண்டு கோத்துட்டு அதுக்கப்புறம் எத்தனை காசு இருக்கோ அத்தனை காசையும் அதில் வந்து கோர்த்து அந்த முடிச்சு போடுறப்பெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வந்து கரெக்டாகவும் நிதானமாக போடணும் ஒவ்வொரு முடிச்சையும் போட்டுட்டு. அதுக்கப்புறம் அந்த தாலி சங்கிலியில் வந்து அதை வந்து ரெண்டு சைடும் அந்த வளையத்தில் விட்டு கட்டிட்டு கட் பண்ணி தேவையான கயிறு வந்து அதில் போகும். பாதி கட் பண்ணி எடுப்பாங்க, பாதி அதுலேயே முடிச்சு போட்டு அதில் வந்து அந்த மாங்கல்யத்தில் வந்து சுமங்கலிலாம் சுமங்கலியாக இருக்கவங்கலாம் பார்த்திங்கன்னா அதில் வந்து குங்குமம் வச்சு பூவெல்லாம் அதில் வந்து கட்டி அதுக்கப்புறம் மாப்பிள்ளையை வந்து உட்கார செய்வாங்க. மாப்பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ம இடம் மாதிரி உட்காந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பி இந்த சைடு உட்கார வச்சாங்க. உட்கார வச்ச பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா பொட்டெல்லாம் வைக்க சொல்லி அந்த மாங்கல்யத்தை வந்து அந்த செயினோட அந்த தாலியை வந்து அப்படியே வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஆசீர்வாதம்லாம் பண்ணுவாங்க. நான் நானும் செஞ்சேன். குங்குமம், சந்தனம், அந்த அரிசி இதெல்லாம் போட்டு மேரேஜ் மாதிரியே அதையும் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் குங்குமம் வந்து நெத்திலையும் வைக்க சொல்லுவாங்க. நெத்தியில் வைக்க சொல்லிவிட்டு அந்த மாங்கல்யத்துலேயும் வைக்க சொல்லுவாங்க. வச்சுட்டு பெரியவங்கள்லாம் வந்து ஆரத்தி எடுப்பாங்க. யாராவது ஒரு மூணு பேர் எடுத்தாலே போதும். இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நானும் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து எனக்கு பார்த்தது தான். அதுக்கப்புறம் நான் அடுத்த ஃபங்க்ஷன் நான் பார்க்கவே இல்லை. தாலி பிரித்து போடுறது இதுதான் செகண்டு. நானும் மேரேஜ் ஆகி எயிட் இயர்ஸ் ஆகுது. எயிட் இயர்ஸில் நான் வந்து தாலி கோர்க்கும் ஃபங்க்ஷனே இதுவரையும் பார்க்கல. எனக்கு போட்டது தான். அதுக்கப்புறம் நான் பா பார்த்தேன். சாரி, என் தங்கச்சிக்கு பார்த்துருக்கேன். இது வந்து மூணாவது, இதோட மூணாவது இது பார்க்குறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி எடுக்கிறாங்க. ஆரத்தி எடுக்கல, சூடம் ஏற்றுறாங்க. சூடம் ஏற்றிட்டு அதையும் வந்து மூணு பேர் தான் செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை பண்ணும்போது தான் ஆரத்தி எடுத்தாங்க. ஆரத்தி எடுத்துட்டு எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம வழக்கம் போல் நெத்தியில் வந்து அந்த தண்ணியை தொட்டு தொட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பொண்ணோட பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். எப்படின்னா அரிசியும் அந்த பூவையும் நம்ம வந்து மேரேஜில் பண்ணுற மாதிரி தான் எல்லாருக்கும் கையில் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வந்து அவங்க வந்து எல்லாருக்கிட்டேயும் சரணம் பண்ணுவாங்க. காலில் விழுந்து கும்பிட்ற மாதிரி சரணம் பண்ணுவாங்க. அப்போ நம்ம வந்து அவங்க தூவி விடணும். இவங்க தான் வந்து மாப்பிள்ளையோட அம்மா, எங்கள் மாமி. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா எல்லாரும் பண்ண முடியாது. ஏன்னா டைமிங்கே இல்லை அப்போதைக்கு. அந்த டென் தேர்ட்டிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்றதுனால சீக்கிரம் சீக்கிரம் முடித்தாங்க. ஊர்லேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் பசி வேறு. பாதி பேர் சாப்பிட்டு வந்தாங்க, பாதி பேர் சாப்பிடாத வந்தாங்க. ஏன்னா காலையிலேயே கிளம்ப தான் டைம் சரியாக இருக்கும். எல்லோரும் டிஃபன் செஞ்சுட்டு அது அந்த வந்து அந்த வேலை வந்து யார் பார்க்குறதுன்னு தெரியாமல் எல்லோரும் சாப்பிடாம வந்திருப்பாங்க. நாங்கள் வந்து அம்மா வீட்டில் இருந்ததுனால சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். டுவெல் தேர்ட்டிக்கு மேல் டுவெல் ஓ கிளாக்கு மேலே சாப்பாடு லஞ்சு தான் வந்துச்சு. காலையில் டிஃபன் ஏன்னா டென் தேர்ட்டிக்கு முடியும். அப்போ போய் டிஃபன் சாப்பிட முடியாது. அதனால் அவங்க பொண்ணு வீட்டில் வந்து லஞ்சே அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நாங்களாம் வந்து டிஃபன் ரெடியாக சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அதனால் எங்கள் குட்டீஸ்லாம் வந்து பசி தாங்கினாங்க. எந்த ஒரு டிஸ்டர்பும் இல்லை. எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா அங்கேயும் அன்றைக்கி வந்து லீவு இல்லை, ஏன்னா எல்லாருக்கும் ஸ்கூல் போயிட்டாங்க. நாங்கள் வந்து ஊர்லேருந்து போனதுனால எங்கள் ரெண்டு பசங்களையும் நான் அழைச்சிட்டு போயிருந்தேன். மீதி எல்லோரும் ஸ்கூல் போயிட்டாங்க. நிறைய குட்டீஸ்லாம் இல்லவே இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாமி சாமியை பார்த்து கும்பிட சொன்னாங்க. சரண் ரெண்டு பேரும் சாமிகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எங்களுக்கு வந்து சாப்பாடு வச்சாங்க. டுவெல் ஓ கிளாக் தான் சாப்பாடு வந்துச்சு. அது வரையும் நாங்களும் ஹாப்பியாக வெயிட் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அதோடு இல்லாமல் ஒரு பாக்ஸ் டிஃபன் பாக்ஸ் வேறு நம்மளுக்கு ஃப்ரீயாக வந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் பார்த்திங்கன்னா போட்டிருப்பாங்கன்னா தாலி, குங்குமம், மஞ்சள், அதோட வெத்தலை பாக்கு, அதுக்குள்ளே பூந்தி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து மொதல் நாளே பேக்கிங் பண்ணிவிட்டு போனோம். அதனால் எனக்கு என்னென்னன்றது தெரிஞ்சிச்சு. எங்கள் எங்கள் தக்ஷியா பார்த்திங்கன்னா அவங்க வந்து கடலைலாம் அந்த பிள்ளையார் பிடிக்கிறதுக்கு செஞ்சு வச்சுருந்தாங்களா, அது வேணும் வேணும்னு கேட்டு அவங்க வீட்டில் போய் எடுத்து அள்ளி அள்ளிட்டு வந்து அவளே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறமா அவங்களும் சாப்பாடு வ ஆரம்பிச்ச ஆரம்பிச்சிட்டாங்க சாப்பிட சாப்பாடு வைக்கிறதுக்கு. எங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஏன்னா வடை பாயசம் ஸ்மெல் வந்துகிட்டே இருந்துச்சு. எப்படா சாப்பிட நம்மளுக்கு ப்ளேஸ் கிடைக்கும்னு பார்த்தேன். எப்படியோ எனக்கு என் ஹஸ்பண்டு பக்கத்துலேயே இடம் கிடச்சிச்சு. நாங்களும் எங்கள் குட்டீஸு எல்லாருமே ஊட்டி விட்டு நானும் சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக ஆகிட்டோம். சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு, நல்லா திருப்தியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து போனதுலேருந்தே கல்யாண சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருக்கோம். ஏன்னா கல்யாணத்துக்கு கல்யாண வீட்டுக்கு போனாலே ரெடியாக சாப்பிட்டுட்டே தான் இருக்கோம். இதுதான் வந்து.
எங்கள் வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.